உங்கள் கட்டுகளும் உங்களுடைய சிறை உங்களால் போகிக் கொள்ள அளவுக்கு உங்களுக்கு ஆராதனை இல்லை வல்லமை இருக்கணும் அது இன்னொருத்தனை தேடி போகக்கூடாது ஆவிக்குரிய மனசனை செத்து போட்டா இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க அவர் விடுதலை வாங்கிட்டு தராரு இது என்ன பெயில் வாங்கி கொடுக்கறதுக்கு போகிற மாதிரி இருக்குது அட்வொகேட்டு தேடி சுயாதீரமாக நீங்கள் நிற்கணும் சொந்த காலில் நிற்கணும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதுக்கு தான் சோத்துறோம் சோத்துறோம் சோத்துறோன்னு சனிக்கிழமை கத்துறது நீங்கள் வீட்டில் சோத்திரம் சோத்திரம்னு சொல்லி பாருங்க சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு வெறுமையாக போல பெருந்திரள் வராமல் இருக்கலாம் வரவும் வேணான்றேன் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தவங்க மட்டும்தான் உள்ள வர முடியும் செம்மையானவருடைய வாயில துதி இருக்கும் செம்மையானவருடைய உதடுகளில் துதி இருக்கும் செம்மையானவர்களுக்கு தான் இருளில் இருக்கிற இருளிலே இருளிலும் விளைச்சம் உதிக்கும் செம்மையானவர்கள் என்று இருக்கு சபையில இருக்கிறவங்க ரட்சிக்கப்பட்டவங்க இருக்காங்க நீதிமான்கள் இருக்காங்க பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க முதற் பேரானவர்களுக்காக முதற் பலனானவர்களுக்காக அதில் செம்மையானவர்களும் ஒரு குரூப் இருக்குது நம்ம வாசித்தோம் பிளேலிஸ்டில் போய் பாருங்கள் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் பேசியிருங்க யூடியூப்பில் பிளேலிஸ்டில் இருக்கோம் சபைக்குள்ளே இருக்கிற காரியங்கள் சபையின் கட்டமைப்பில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும் இதெல்லாம் செம்மையானவர்கள் இது ஒரு ட்ராக் இதுக்கு துதிக்கிறதுக்குன்னு இந்த ஜனங்களை எனக்காக ஏற்படுத்தி இவர்கள் துதிய சொல்லி வருவாங்க இது லேவி கோத்திரம் போல் இது வேலைக்கு போகாதுன்னு சொல்ல துதிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வீட்டில் இருந்தாலும் துதிக்கும் ஆஃபீஸில் இருந்தாலும் மனசுகளை துதிக்கும் பயணப்படுறவங்க மனசுக்கு துதிக்கும் நான் இவ்வளோ தூரம் உங்களை கேட்கல துதிக்கிற பழக்கம் இருக்கா நீங்கள் எந்த யாராலையும் ஈர்க்கப்பட மாட்டீங்க எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுக்கு இருக்கும் சமாதானம் இல்லை நான் ஜெபிக்க போகிறேன் நீங்கள் தனி ஜெபம் பண்ணுங்க இன்னொரு மனுஷனை போய் சந்தித்து ஜெபிக்கிறது இந்த சத்தியம் அதுக்கு தேவையில்லை உங்களுக்கு இதுக்கு முன் வாழ்க்கை அப்படி இருந்திருக்கலாம் அப்படி போய் நிறைய பேர் மோசமானவங்க தான் இந்த ஆர்வ நடை சேர்ந்து பின்பற்றி போனவங்க ரெகபயாம் காலம் வரைக்கும் அந்த கன்றுக்குட்டி ஆராதனை தொடர்ந்து பாருங்கள் இடரல் எப்படியெல்லாம் வருதுன்னு தேவனவர்களை கண்ணோக்கினார் இனி இனி புத்தியுள்ள ஆராதனை செய்யணும் உன் தொழிலே நான் மாற்றுறேன் உன் ஜோலியை மாற்றுறேன் உங்களுக்கு சரித்திரத்தை நான் மாற்றுறேன் இந்த ஜனங்க பார்த்தாங்க இந்த ஜனங்களை கற்று நினைத்தரலாம் என்றால் என்ன நடக்குது வேலை ஸ்தலத்தில் வேலை ஸ்தலத்தில் ஆசிரமம் பெறுகிற பொழுது தேவன் உனக்கு நல்ல தலைமைத்துவத்தை கற்று எழுப்ப உள்ளவராக இருக்கிறாங்க மோஸ்டே அபிஷேகம் பண்ணப்பட்ட வேணும் தீர்க்கதரிசி பார்வையத்தில் போய் பேசுகிறான் அவங்களை கட்டி வைக்கப்பட்ட கட்டுகளுக்கு எல்லாம் இவங்க இந்த தலைமைத்துவம் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் அந்த கட்டுகள் தானே அறுக்கப்படும் நீங்கள் வாங்க உங்களுக்கு ஜெபிக்கிறேன்னு இல்லை நேராக அங்கே அட்டாக் பண்ணால் இங்கே ரிலீஸ் ஆகிடுங்க நீங்கள் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டுமா ஏதாவது இருக்குமானாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை நான் தான் பார்க்குறேன் எவ்வளவு அவ்வளோ இருக்கிறதுக்கான காரணம் என்ன அது சத்தியத்தில் தெரியாதவங்க கேட்கலாம் உங்களுக்காக ஏதாவது ஜபம் பண்றதுக்கு இருக்கான்னு தவற எடுத்துக்கொள்ள வே